உலகம் முழுக்க மனிதர்களின் பிறப்புகளை வகைப்படுத்துகிற போது எல்லா மதங்களும் மனிதர்களை வகைப்படுத்தியது. உலகில் பெரும்பான்மை மக்களால் போற்றப்படுகிற, இல்லை என்றால் கடைபிடிக்கப்படுகிற கிறிஸ்தவ மதம் மனிதன் எப்படி பிறந்தான் என்று சொல்கிற போது இயேசு கிறிஸ்துவுக்கு மேலே இருந்து அருளிய கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்தார். அந்த ஆதாமும் ஏவாளும் மனிதர்களாக பிறப்பெடுத்தார்கள், ஆணும் பெண்ணும் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறது. இயேசுவின் வழிவந்து அதற்கு பின்பு தோன்றிய இஸ்லாத் என்கிற மார்க்கம் சல்லல்லாம் அலைக்கும் சல்லாம் நபிகள் நாயகம் முதலில் ஆணும் பெண்ணும் ஆதாமும் ஏவாளும் தோன்றினார்கள், அப்படிதான் மனிதர்கள் பிறந்தார் என்று சொல்கிறது. அதே கருத்தை புத்த மதமும் மகாயானம் ஹீனயானம் என்ற இரண்டு கருத்துக்களை சொல்லி மனிதர்கள் ஆணும் பெண்தான், அவர்களும் தான் பிறந்தார்கள் என்று சொன்னது. நமது ஊரிலும் சிவனிய மதம் ஆண் பாதி பெண் பாதி, சிவன் பாதி பார்வதி பாதி, அர்த்தநாரீஸ்வரர் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தது. தமிழ்கூறும் நல்லுலக இலக்கியங்கள் அப்பனும் ஆயும் அம்மாவும் அப்பாவும் தாத்தாவும் ஆத்தாவும் என்று ஆணையும் பெண்ணையும் பிரதானப்படுத்தி மனிதர்கள் இரண்டு வகை என்று சொன்னது. ஆனால் உலக அறிவியல் சொன்னது மனிதர்கள் கடவுளால் படைக்கப்படவில்லை, முதலில் மண் தோன்றியது, மண்ணுக்குள் நீர் தோன்றியது, நீர் வந்த பின்பு காற்று வந்தது, காற்று வந்த பின்பு மரம் வந்தது, மரம் வந்த பின்பு காற்று வீச வீச நீருக்குள் உயிரினம் வந்தது, கடலுக்குள் முதலில் அணு பிறந்தது, அணுவிலிருந்து அரட்டலை வந்தது, அரட்டலையிலிருந்து தவக்கலை வந்தது, தவக்கலையிலிருந்து பறவை வந்தது, தவக்கலையிலிருந்து மீன் வந்தது, மீனிலிருந்து பறவை வந்தது, பறவையிலிருந்து குரங்கு வந்தது, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று அறிவியல் சொன்னது. ஆனால் ஒரே ஒரு மதம், சனாதன மதம் என்கிற ஒரு மதம் மட்டும் மனிதர்கள் இரண்டு வகை இல்லை, மனிதர்கள் ஐந்து வகைப்பட்டவர்கள். மனிதர்கள் ஐந்து வகையான மனிதர்களை நானே படைத்தேன். அது என்னுடைய தலையில் ஒருவன் பிறந்தான், அவன் உயர் பிறப்பு. அவனுக்குத்தான் பள்ளிக்கூடம் போகிற உரிமையும், பாடம் படிக்கிற உரிமையும், தன் கடவுளை தொடுகிற உரிமையும், தெருவில் உயர்ந்தோர் என்று நடக்கிற உரிமையும் அவருக்குத்தான் ஒன்று. காரணம் உயர்பிறப்பு. என்னுடைய காலில் ஒருவன் பிறந்தான், அவன் கீழ்ப்பிறப்பு. அவருக்கு கோயிலுக்குள் போகிற உரிமையோ, பாடம் படிக்கிற உரிமையோ, பள்ளிக்கூடத்துக்கு போகிற உரிமையோ எந்த உரிமையும் இல்லை. காரணம் கீழ்ப்பிறப்பு என்று சொல்லி மனிதர்களை கீழ்ப்பிறப்பு மேல்பிறப்பு என்று பிரித்த போது ஒரே ஒரு தலைவன் தான் உலகில் சொன்னான், அது என்னடா மேல்பிறப்பு, அது என்னடா கீழ்ப்பிறப்பு, எல்லோரும் உடன்பிறப்பு என்று அழைத்தார். அந்த கலைஞரின் உடன்பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
மேற்கு மாவட்டம் பல்வேறு கூட்டங்களை வழிநடத்துகிறது. அதில் என்னுடைய அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய சிற்றரசு அவர்கள் சொல்கிற போது நாங்கள் சில விஷயங்களை விவாதித்தோம் என்று சொன்னார். களத்திலும் மட்டுமல்ல, கருத்திலும் மட்டுமல்ல, ஆய்வுபூர்வமாகவும் மக்கள் மட்டத்தில் என்ன இருக்கிறது என்பதில் உங்களுடைய மாவட்ட செயலாளர் எப்போதுமே மிக தெளிவாக இருப்பார். வட்ட செயலாளரையும் பகுதி செயலாளர் என்ன வேலை வாங்குறாரோ அதே வேலை தலைமை கழகத்திலையும் பார்க்கணும்னு விருப்பப்படுவார். அப்படி பண்ணா தாங்க அது டேட்டாக இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பார்க்கிற சிற்றரசுங்கிற உங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் வேறு, நாங்கள் பார்க்கிற எங்களுடைய அண்ணன் என்பது வேறு. அந்த கருத்தியலை விதைத்திருக்கிற உங்கள் ஆருயிர் என்ன ஆருயிர் அண்ணன் உங்கள் மாவட்ட கழக செயலாளர் பல்வேறு கூட்டங்களை வழிநடத்தி பொறியாளர் அணிக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இளைஞர் அணியை இந்தியாவில் முதலில் தொடங்கிய இயக்கம். பெரும்பான்மை மாநில கட்சிகளில் இளைஞர் என்கிற அமைப்பே இல்லாத போது மாணவர் அணியோடு இளைஞர் அணியை களத்தில் கொண்டு வந்தபோது இந்தியாவில் எந்த கட்சியும் யோசிக்காது பொறியாளர் அணி என்ற ஒரு அணியை மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழிநடத்தி, ஏன் பொறியாளர் அணி என்பதற்கு சாட்சியாய் தமிழ்நாடு எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பது பகைகளை இங்கே என்னுடைய பொறியாளர் அணி சகோதரர் வைத்திருக்கிறார்கள். நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழர் கலைஞரால் பொறியாளர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு பொறியாளர் அணி என்று இருக்கிறது. இப்படி ஒரு பொறியாளர் அணியை போய் உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லேயோ நீங்கள் பார்க்க முடியாது. அங்கே மேஸ்திரி அணி இருக்கும், சித்தாள் அணி இருக்கும், பொறியாளர் அணி இருக்காது. நம்ம ஊரில் தான் வீட்டுக்கு வீடு இன்ஜினியர் இருக்காங்க, பொறியாளர் இருக்காங்க. அது ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த சித்தாந்தத்தின் வடிவமாக இருக்கிற உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். ஏன் அந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம்? எதற்கு கொண்டாடுகிறோம்? அன்பு கொண்ட மக்களே, உலகில் மூத்த மொழி தமிழ் என்று ஆய்வகங்கள் சொல்கிறது, ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அக்கா அக்கா பக்கத்தில் பேச, அக்கா கொஞ்ச நேரம் அக்கா சுவாரஸ்யம் பேசணும் போதும். நம்முடைய உயர்தனி செம்மொழியை உலகில் மூத்த மொழி எம்மொழி என்று பேசுகிறார்கள். மேடையில் பேசுகிற பல பேர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எம்மொழிதானே எமக்கு சொன்னதென்கிறார்கள். எங்கள் பாட்டி அவை பேசிய மொழி அல்லவா? எங்கள் கடவுள் முழு முதற் கடவுள் முருகனுக்கு கேட்கிற மொழி அல்லவா? எங்கள் சிவன் ஆடிய போது எம் மொழி அல்லவா பிறந்ததென்று பெருமிதங்களை அள்ளி அள்ளி கொட்டுகிறார்கள். உலக மொழியியல் ஆய்வாளர்கள் உலகில் மூத்த மொழியாக இருக்கிற அரபிய மொழிக்கும், உலகில் பெரும்பான்மை மக்களால் பேசப்படுகிற மாண்டரின் மொழிக்கும், உலகில் செத்துப்போன மொழி என்று இன்று வரை வர்ணிக்கப்படுகிற சமஸ்கிருதத்துக்கும், உலகத்தில் இலக்கிய இலக்கண பண்பாடை வைத்திருக்கிற அரபிய மொழிக்கும் ஈடாக உலகில் ஒரு மொழி இருக்கிறது என்றால் நம்முடைய தமிழ் மொழிதான் இருக்கிறது என்று பெருமையோடு சொல்கிறார்கள். நமக்கும் தமிழர் என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து நிற்போம் என்ற பெருமை இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெருமைகள் இவ்வளவு பெருமைகள், ஏறத்தாழ 3000 ஆண்டு கால இலக்கிய வளமை கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பே தோன்றியது. எப்படி தோன்றியது? மனிதர்கள் தோன்றியதற்கு முன்பு கல்லும் மண்ணும் தோன்றியது. அந்த கல்லும் மண்ணும் தோன்றிய போது வீசுகிற காற்று விசு விசு என்று வீசியது. அதற்கு இரட்டை கிளவி என்று தமிழிலே இலக்கணம் உண்டு, இலக்கியம் உண்டு. ஓடுகிற நீர் சல சல என்று ஓடியது. அந்த இரட்டை கிளவி இலக்கியங்களை தமிழ் வைத்திருக்கிறது. மனிதர்களுக்கு முன்பே தோன்றிய விலங்கினங்கள் ஆ ஆ இ இ இ உ உ உ ஏ ஏ ஏ ஐ ஓ ஓ என்று ஓசைகள் எழுப்பியது. மனிதன் தோன்றியதற்கு முன்பே உயிரினங்களில் இருந்து பிறந்த மொழி எங்கள் தமிழ் என்று நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அந்த தமிழை இந்தியாவின் ஆட்சி மொழியாக்குங்கள் என்று உங்கள் முதலமைச்சர் கேட்கிறார், எங்கள் தலைவர் கேட்கிறார். ஆனால் இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய நரேந்திர Modi அவர்கள் இல்லை இல்லை, இந்தியாவுடைய ஆட்சி மொழியாவதற்கு ஒரே ஒரு மொழிக்குத்தான் தகுதி இருக்கிறது, அது ஹிந்தி என்கிற மொழிக்குத்தான் தகுதி இருக்கிறது என்று ஆணவ செருக்கோடு நிற்கிற போது எல்லா மாநில முதலமைச்சர்களும் அமைதியாக இருந்தார்கள். உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னால், எங்கள் உயிரே போனாலும் எங்கள் விழி எங்கள் வழி தமிழ்தான் தாய்மொழி, அதுதான் ஆட்சி மொழி என்கிற கோரிக்கையை நாம் வைக்கிறோம். ஏன் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்? நாடு சுதந்திரம் அடைந்தது. இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவிற்கென்று ஒரு புது அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படுகிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பொது மொழியாக, இந்தியாவுடைய அதிகார மொழியாக ஹிந்தி கொண்டு வரப்படுகிறது. இந்தியாவுடைய அடையாளம் என்றால் ஹிந்தி என்று அன்று எழுதினார்கள், இன்று வரை எழுதுகிறார்கள், இன்னும் 100 ஆண்டு காலம் எழுதுவார்கள், எழுதி கொண்டே இருப்பார்கள். அவர்களும் விடமாட்டார்கள், நாமும் விடமாட்டோம். இந்த சண்டை நடந்தே தீரும். ஏன் நடக்கிறது? இந்தியாவுடைய அதிகாரம், இந்தியாவுடைய அடையாளம் என்றால் ஏதோ ஹிந்தி என்று அவன் நினைத்துக் கொள்கிறான். உண்மையிலே இந்தியாவுடைய அடையாளம் இந்தியா. இந்தியாவில் இந்தி மட்டும்தான் பேசப்படுகிறதா? அன்பு கொண்ட என் அம்மாக்களே, என் பாட்டிகளே, என் வயதை ஒத்த தோழர்களே, இந்தியா என்பது இந்தி பேசுவதற்கு மட்டும் சொந்தமான நாடு இல்லை. இந்தியாவுடைய காலடி இருக்கிற காஷ்மீர் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி காஷ்மீரி என்பது தாய்மொழி. இந்தியாவுடைய ஹிமாச்சல பிரதேசம் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி பஹாயி ஹிம் என்பது தாய்மொழி. பஞ்சாப் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி பஞ்சாபி என்பது தாய்மொழி. ராஜஸ்தான் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி மார்வாரி, ராஜஸ்தானி என்கிற மொழிகள். இங்கு இருக்கக்கூடிய குஜராத் என்கிற மாநிலத்தில் குஜராத்தி என்பதுதான் தாய்மொழி. மகாராஷ்டிரா என்கிற மாநிலத்தில் மராட்டி தான் தாய்மொழி. ஒரியா என்கிற மாநிலத்தில் ஒரிசா என்கிற மாநிலத்தில் ஒரியா தான் தாய்மொழி. மேற்கு வங்கம் என்கிற மாநிலத்தில் வங்கம் தான் தாய்மொழி. அருணாச்சல பிரதேசம் அசாம் என்கிற மாநிலத்தில் அசாமி தான் தாய்மொழி. மேகாலயா என்கிற மாநிலத்தில் காரா, கோரா, காசி என்பதுதான் தாய்மொழி. திரிபுரா என்கிற மாநிலத்தில் திரிபுரி தான் தாய்மொழி. நாகாலாந்து என்கிற மாநிலத்தில் நாகா தான் தாய்மொழி. உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களில் ஹிந்தி தாய்மொழி அல்ல. அதற்கு மாறாக கனௌஜ், அவதி, பேஜ்புரி, போஜ்புரி, மைதிலி, சாந்திரி என்பதுதான் தாய்மொழி. பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா என்ற மாநிலத்தில் தெலுங்கு தான் தாய்மொழி. கர்நாடகா என்ற மாநிலத்திற்கு கன்னடம் தான் தாய்மொழி. நம்முடைய அண்டை சகோதரன், நம்முடைய சேர பாட்டத்தின் பிள்ளைகள், நம்ம சேரலாதனுடைய பேரன்கள் மலையாள தேசத்தில் கேரளா என்ற நாட்டில் மலையாளம் தான் தாய்மொழி. அன்னை தமிழ்நாடாம் செம்மொழியான தமிழ்நாட்டில் தமிழே தாய்மொழி. இவ்வளவு மொழிகள் இருக்கிற போது இந்தியாவின் அடையாளமாக இந்தியை நரேந்திர Modi திணிக்கிறார். அன்னைக்கு திணிச்சாங்க, 1950களே இந்தியை திணிச்சாங்க. அப்ப இந்தியை திணித்த போது பீகார்காரன் யூபிக்காரன்லாம், பீகார்காரன் தாய்மொழி சாந்தலி மைதிலி கனோஜ பேசினவன்லாம், ஆகா இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் போல, இந்தியிலேயே ஸ்கூல் படிக்கலாம், இந்தியிலேயே காலேஜ் படிக்கலாம், நம்ம ஹிந்தியை ஏத்துக்கிடுவோம். யூபிக்காரனும் பரவாயில்ல, என் தாய்மொழியான மைதிலி எனக்கு வேணாம், எனக்கு ஹிந்தியை சொல்லிக் கொடுன்னு யூபிக்காரன் பீகார்காரன் ஏத்துக்கிட்டான். எல்லா மாநிலத்துக்காரனும் ஏத்துக்கிட்டான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு கிழவன் கருப்பா ஒரு தடியை ஊண்டிட்டு எங்க அண்டை மொழி தமிழ் மொழியை இந்தியை தீண்ட விட மாட்டோம், இந்தியை உள்ளே விட மாட்டோம், இந்தி எங்கள் மொழி, எங்கள் வந்தால் எங்கள் பண்பாடு கெட்டு போகும், பண்பாடு கெட்டு போனால் மக்களை பிரித்தளிப்பாய், ஹிந்தி வேண்டாம் என்று தந்தை பெரியார் என்கிற பெருங்களவன் தன்னுடைய தொண்டர் பாரதிதாசனுடைய பாவேந்தர் அவருடைய பாடலை தெருத்தருவாய் பாடி இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை, நம்மளுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகரந்தொரு லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு செல் வந்துடுவார் அந்த இணரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்துடும் இந்தி, எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பம் இந்தி அழித்துணைவன் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்டு நினைக்க சிறைச்சாலை ஏங்க விடோம் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்க வர என்று ஹிந்தி கூடாது என்று நின்றோம். இந்தி கூடாது நின்றோம். இல்லை இல்லை, இந்தி தான் ஆட்சி மொழி என்று இந்தியாவுடைய பாராளுமன்றத்திற்குள்ளே சொன்னார்கள். இந்தியாவின் பாராளுமன்றத்திற்கு உள்ளே போன எங்களுடைய பேராசான் அறிவாசான் பேரறிஞர் அண்ணா சொன்னார். அண்ணா கேட்டார், இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இந்தியை நீங்கள் ஏன் அறிவிக்க வேண்டும் என்று பெரும் மரியாதைக்குரிய ஜனநாயகத்தின் மன்னன் என்று நாம் போற்றுகிற ஜவஹர்லால் நேருவிடம் கேட்டார், ஏன் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இந்தியை அறிவிக்க போறீங்கன்னு. அதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னாரு, பெரும்பான்மை மக்கள் இந்தி பேசுகிறாங்க, 27 விழுக்காடு மக்கள் இந்தி பேசுறாங்க, பீகார்ல, யூபியில, மாப்பியில, இங்க ஜார்க்கண்ட்ல, சத்தீஸ்கர்லாம் ஹிந்தி பேசுறாங்க. பெரும்பான்மை மக்கள் ஹிந்தி பேசுறதுனால இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக நம்ம இந்தியை அறிவிச்சிருவோங்க அப்படின்னு யார் சொல்றாரு? ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. நம்முடைய பேரறிஞர் அண்ணா கேட்டார், உங்க பெரும்பான்மை தத்துவம் எல்லா இடத்துக்கும் பொருந்துமா அப்படின்றாரு. ஆமா பொருந்துங்க. அப்ப கேட்டாரு, இந்தியாவுடைய தேசிய விலங்கு எது என்று கேட்டார். அதுக்கு பெரும் மரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம்னு சொன்னார். இன்னைக்கு இந்தியாவுடைய தேசிய விலங்கு புலி. அது 1976ஆம் ஆண்டு அரசமைப்பு திருத்தத்தில் அது புலியாக மாற்றப்படுகிறது. அன்றைக்கு இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம். ஏன் சிங்கத்தை அறிவிச்சிங்கன்னு பிறகு அண்ணா கேட்டார். அதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியாவில் சிங்கம் ஒரு காட்டுக்குள் இருந்தால் காடே செழுமையோடு இருக்கும். சிங்கம் வேட்டைக்கு போனால் தனித்து போகும். சிங்கம் வேட்டைக்கு போகிற போது இலக்கண இலக்கியங்கள் சொல்றார் அல்லவா, ஓடி பாய்கிற போது இடப்பக்கம் இறை விழுந்தால் அதை உண்ணாதுங்கிற மரபு கொண்டது சிங்கம். அதுக்கென்று தனித்தன்மை உண்டு. அதனால் நான் சிங்கத்தை அறிவித்தேன் என்று நமது பேராசன் அண்ணா கேட்டார். உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் இந்தியாவில் 27 விழுக்காடு மக்கள் இந்தி பேசுகிறார்கள், அதனால் இந்தி தான் ஆட்சி மொழி என்றால் நாட்டுக்குள்ள சிங்கம் அதிகமா இருக்கா, தெருநாய் அதிகமா இருக்கான்னு கேட்டார். என்ன அதிகமா இருக்கு? தெருநாய் தானே. ஏன் சிங்கத்தை அறிவிச்சுன்னு கேட்டாரு. அடுத்த கேள்வியே கேட்டாரு, இந்தியாவுடைய தேசிய பறவை எது என்று. பெரும் மரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியாவுடைய தேசிய பறவை மயில் என்று சொன்னார். ஏன் மயில் அறிவித்தீர்கள் என்று கேட்டபோது பெரும் மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு சொன்னார், இருக்கிற பறவைகளிலேயே ரெக்கை தோகை அதிகம் கொண்டது மயில் தான், அதுதான் அழகு கொண்ட பறவை, அந்த பறவையை தான் அறிவித்தேன் என்று கேட்டார். நம்மளுடைய பெரும் மரியாதைக்குரிய நம்முடைய பேரறிஞர் அண்ணா கேட்டார், உங்கள் பறவைகளிலே நீங்கள் பெரும்பான்மை தத்துவம் பார்த்தால் இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் இந்தி பேசுகிறார்கள், அதனால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஹிந்தி என்று பார்த்தால், இந்தி என்று எடுத்துக்கொண்டால் இருக்கிற பறவைகளிலேயே பெரும்பான்மை கொண்டது அண்டங்காக்காவா மயிலான்னு கேட்டார். எது அதிகமா இருக்கு? அண்டங்காக்கா தானே. ஏன் அண்டங்காக்கா அறிவிக்காம மயில அறிவிச்சு கேட்ட போது ஜவஹர்லால் நேருவிடம் பதிலில்லை. அப்போது நம்ம பேராசான் பெருந்தகை அண்ணா சொன்னார், நாய்க்கும் நரிக்கும் நாய்க்கும் நரிக்கும் விலங்குக்கும் சிறப்பு பார்க்கிற, இந்தியாவில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் பறவைக்கும் சிறப்பு பார்க்கிற நீங்க மொழிக்கு சிறப்பு பார்க்க மறுக்கிறீங்க. நாய்க்கு நரிக்கு சிறப்பு பார்க்கறீங்க, இந்தியாவுடைய தேசிய விலங்கு தேசிய பறவை என்று அறிவிக்கிறீங்க. அப்ப மொழி என்று வருகிற போது உங்களுக்கு மறுக்கிறீங்க. வெறும் ஹிந்தி தோன்றி வெறும் 300 ஆண்டு கால வரலாறு இல்லை, ஹிந்தி என்கிற மொழிக்கு இலக்கண இலக்கியம் இல்லை. ஆனால் எங்கள் மொழியான தாய்மொழியான தமிழுக்கு 3000 ஆண்டு கால இலக்கண இலக்கியம் உண்டு. எங்களுடைய மொழி செழுமை இலக்கண இலக்கியம் உண்டு. இந்த மொழியை நீங்கள் அறிவிக்க மறுக்கிறீர்கள் சொல்ல போதுதான் அந்த பெருந்தகை ஜவஹர்லால் நேரு சொன்னார், தமிழ்நாடு விரும்புகிறவரை, இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புகிறவரை இந்தி அந்த நாட்டுக்கு பொருந்தாது என்ற உறுதியை கொடுத்தார். அந்த உறுதியை இன்று பெரும் மரியாதைக்குரிய நரேந்திர Modi அவர்கள், இல்லை இல்லை நீங்க மூன்றாவது மொழியா இந்திய படிங்க. டேய், நான் ஏன்டா நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போகணும்? இந்தி படிச்சா வேலை கிடைக்குங்கிறான். இந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? பாப்போமா? இங்க ஆத்தாக்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, நம்ம தான் 5ஆம் கிளாஸ் படிச்சோம், 6ஆம் கிளாஸ் படிச்சோம். நம்ம பிள்ளைய எப்படியாவது படிச்சு ஒரு பட்டப்படிப்பு வாங்குவோம் அப்படின்னு ஆசை இருக்குல்ல. நல்லா புள்ள படிச்சானா அமெரிக்காவுக்கு போனா 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குவான், இங்கிலாந்துக்கு போனா 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குவான். இல்ல இல்ல அது இல்லையா, மலேசியா சிங்கப்பூருக்கு போனா ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குவான். அப்படி பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு ஆசைப்படுறோம்ல, யாராவது ஒரு ஆத்தாவுக்கு, எங்க அம்மாவுக்கு யாராவது ஒருத்தருக்கு என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு உத்தரப்பிரதேசத்துக்கு பீகாருக்கு ஆசை இருக்கா? யாருக்கா ஆசை இருக்கா? தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு அமெரிக்க கனவு இருக்கிறது, தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு இங்கிலாந்து கனவு இருக்கிறது, தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு துபாய் கனவு இருக்கிறது, தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு சிங்கப்பூர் கனவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு ஒருவருக்கும் யூபி கனவோ பீகார் கனவோ இல்லை. அதனால தான் நாங்கள் பொறியாளர் அணி வச்சிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி படிச்சுட்டு ஹிந்தி பண்டித்துங்க இந்த இருக்கக்கூடிய மன இறுக்கத்துக்குள்ள இருக்க H.ராஜாவை விட, ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுகிற எல்லா ஹிந்தி பண்டித்தும் எந்த ஊருக்கு வேலைக்கு வந்தாச்சு? எந்த ஊருக்கு? நம்ம ஊர் அண்ணா நகருக்கு, நம்ம ஊர் கன்னியாகுமரிக்கு, நம்ம ஊர் சிவகங்கைக்கு, நம்ம ஊர் கோயம்புத்தூருக்கு உங்களை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஹிந்தி பண்டித்துலாம் பானிபூரி விலைக்கு பானிபூரி விற்கவும் பேல்பூரி விற்கவும் சொட்டை விற்க வந்துட்டாங்களா இல்லையா? வந்துட்டாங்களா இல்லையா? ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்குன்னா ஏன் தமிழ்நாட்டு இளைஞர் யாரும் யூபிக்கு போல பீகாருக்கு போல, ஏன்டா அங்கேருந்து ஒரு கோடி பேர் இங்கே வந்த? ஏன் வந்தான்னா அதுதான் முக்கியம். ஏன்னா இந்தியை திணிச்ச போது நம்ம வேணான்னு சொன்னோம். ஆனா பாவம் பீகார்காரன், பாவம் யூபிக்காரன் என்ன பண்ணான்னா, ஓ ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும் போலக்குன்னு தன் தாய்மொழியான சாந்திலிய, தன் தாய்மொழியான மைதிலிய, தன் தாய்மொழியான அவதிய எங்களுக்கு பாடம் அதில் வேணாம், நாங்கள் ஹிந்திலேயே படிக்கிறோம் சொல்லி கொடுன்னு கேட்டான். ஒன்றாவது படித்தான், ரெண்டாவது படித்தான், மூணாவது படித்தான், நாலாவது படித்தான், அஞ்சாவது வரைக்கும் படித்தான். பாடம் மண்டையில் ஏறலை. என்ன பண்ணிட்டான், இனிமே ஸ்கூலுக்கு போனால் அவனால படிக்க முடியாது, நீ போய் அப்பம் பார்த்த வேலையை பாரு, நீ போய் தாத்தா வேலை பார்த்த வேலையை பாரு, நீ போய் உங்களுடைய பாட்டம் பார்த்த வேலையை பாருன்னு ஸ்கூலை இடையிலே நிப்பாட்டினான். ஏன்னா ஸ்கூலுக்கு போனவன், பள்ளிக்கூடத்துக்கு போனவன் பாடம் படிக்க முடியல. ஏன்னா தாய்மொழி அவதி, தாய்மொழி சாந்தலி, தாய்மொழி மைதிலி. அவன் என்ன பண்றான், கல்லூரிக்கே போக முடியாம ஸ்கூலை பாதியில் நிப்பாட்டுறான். ஸ்கூலை பாதியில் நிப்பாட்டினோன்னு என்ன பண்ணுவான், வயசு 16,000, அப்பா வேலைக்கு போப்பா அப்படின்னு நம்ம சகோதரன் இந்தி சகோதரன் பார்த்து அவங்க தாத்தாலாம் கேட்டபோது என்ன வேலைக்கு போகலாம், அப்பா ஆடு மாடு மேய்ச்சான் நீனு ஆடு மாடு மேய், அப்பா பனை ஏறுறான் நீனும் பனை ஏறு, அப்பா வளையலுத்தான் நீனு வளையலு, அப்பா பறையடிச்சான் நீனு பறையடின்னு அப்பா தாத்தா பார்த்த தொழிலையே பீகார்காரன் யூபிக்காரன் பார்க்க வச்சான். 16 வயசுக்கு பிறகு அந்த பையன் கேட்டான், உள்ளூரை வேலை பார்த்தா 80 ரூபா சம்பளம் கொடுக்குறான், வேலைக்கு ஆகலை, உள்ளூர்ல ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பாதிக்க முடியல, எந்த ஊருக்கு போனாயா பொழைக்கலான்னு அந்த ஊருக்காரன் கேட்டான். அப்ப அவனுக்கெல்லாம் தெரிஞ்ச ஊர் தான். என் ஊர்ல 200 ரூபா சம்பளம்னா தமிழ்நாட்டுக்கு வந்தா 500 ரூபா சம்பளம். அவன் ஊர்ல 100 ரூபா சம்பளம்னா தமிழ்நாட்டுக்கு வந்தா 600 ரூபா சம்பளம். எந்த ஊரு இந்தி தெரியாது போடான்னு சொல்லிச்சோ அந்த ஊர்ல சித்தாளா இங்க இருக்கக்கூடிய கூலி வேலையா கொத்தனாரா அந்த இந்தி படித்த பண்டித்துலாம் இங்க வந்துட்டான். பாவம் அவன் மேல இந்தியை திணிச்சு அவன் தாய்மொழியை கெடுத்து நுப்பாட்டிட்டான். நீங்க இப்ப மரியாதைக்குரிய வளர்கிற இளம் நடிகர் விஜய் சொல்றாரு, பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதாங்க, திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான். திமுக சொல்லுது, எங்கள் கட்சியோட தலைவர் சொல்கிறார் ஹிந்தி கூடாதுங்கிறார், எங்களுடைய துணை முதலமைச்சர் எங்க அண்ணன் சொல்கிறார் சனாதனம் கூடாதுங்கிறார், நாங்கள் பாசிசத்தை எதிர்ப்போங்கிறோம். ஆனா நரேந்திர Modi சொல்றாரு ஹிந்தி படிச்சா நாடு முன்னேறணும். நல்லா கவனிங்கம்மா, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஊர்ல தேனியிலையோ திண்டுக்கல்லையோ திருவண்ணாமலையிலோ கள்ளக்குறிச்சியில பிறந்தவன் எனக்கு நல்லா எழுத தெரியும், எனக்கு நல்லா பாட தெரியும், நான் நல்லா நடிப்பேன், நான் நல்லா சண்டை போடுவேன் அப்படின்னா அவன் எல்லாருக்கும் கனவு இருக்கு. எங்கே போனால் பொழைச்சிக்கலாம், சினிமாவுக்கு போனால் பொழைச்சிக்கலாம். ஏன் உள்ளூரில் பாடுனா இந்த சாதிக்காரன் பாடுறான் கேட்கணுமான்னு கேட்பான், உள்ளூர் ஆடுனா இந்த சாதிக்காரன் ஆடுறான் கேட்கணுமான்னு சொல்லுவான். அப்போ சென்னை போனால் சாதி பார்க்காது, யாரை வந்தாலும் சென்னை பொழைச்சிக்கலாம், சினிமாவில் போனால் நம்ம பெரிய ஆள் ஆகலான்னு எல்லாரும் வளர்றாங்க. பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய இசைப்புயல் AR Rahman சாதாரண வேலூரில் பிறந்தவர், தன்னுடைய இசை புயலால் உலகம் முழுக்க வளர்ந்து நிற்கிறார். பண்ணைபுரத்தில் நீ இசைத்தால் நாங்கள் கேட்க மாட்டோம் என்று சாதிய தீண்டாமைக்கு உள்ளான எங்கள் இசையானி இளையராஜா இசையமைக்கிற போது உலக தமிழர்கள் மெய் சிலிர்த்து எங்கள் இசையினுடைய தந்தை என்று இளையராஜாவை கொண்டாடுகிறோம். தன் சொந்த ஊரில் தன்னுடைய தாத்தன் பேயத்தேவனால் வளர்க்கப்பட்ட எங்கள் பெரும் மரியாதைக்குரிய கவிப்பேரரசு வைரமுத்து சொந்த ஊர்ல பிழைக்க முடியாது என்று சென்னைக்கு வந்தார். தமிழ் சமூகம் கொண்டாடி பெரிய கவிஞராக வளர்ந்து நிற்கிறார். கிருஷ்ணகிரிக்கு பக்கத்திலே பிறந்த நமது சூப்பர் ஸ்டார், உச்சபட்ச நடிகர் நமது ரஜினிகாந்த் அவர்கள் சென்னைக்கு வருகிறார். சினிமாவில் வளர்ந்து நிற்கிறார். சுமார் மூஞ்சி குமார்னு சொல்ற எத்தனையோ நடிகர்கள், பெரும் மரியாதைக்குரிய விஜய் போன்றவர்கள், பெரும் மரியாதைக்குரிய விஜய் சேதுபதி போன்றவர்கள், எண்ணிலடங்காத நடிகர்கள் இங்கே போனா சம்பாதிக்கலாம், எங்கே சினிமாவுக்கு வந்தா சம்பாதிக்கலான்னு 1 ரூபா 2 ரூபா இல்ல, விஜய் 200 கோடி ஓவா சம்பளம். எத்தனை கோடி ஓவா? 200 கோடி ஓவா சம்பளம் வாங்குற விஜய்க்கு தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினியா விஜயான்னு ஒரு பேச்சு இருக்கு. இதே மாதிரி நீங்க ஆந்திராவுக்கு போனீங்கன்னா தமிழ் சினிமாவிலிருந்து ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னு பிரிஞ்ச ஆந்திரா, அங்கே சிரஞ்சீவியா பவன் கல்யாணா இல்ல பாகுபலி இயக்குனரானு ஒரு போட்டி இருக்கு. இதே மாதிரி கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு கோடம்பாக்கத்திலிருந்து பிரிஞ்சு போன கன்னட சினிமாவுக்கு எஸ்.ஏ. ராஜகுமார், புனித் ராஜகுமார்னு யாசன் நடிகர்கள் இருக்காங்க, இயக்குனர் இருக்காங்க. இதே மாதிரி 20 ஆண்டுகளுக்கு முன்பு கோடம்பாக்கத்திலிருந்து பிரிஞ்சு போன மலையாள சினிமாவுக்கு மம்புட்டி, மன்புட்டி, மோகன்லால் என்று எண்ணிலடங்காத நடிகர்கள், நயன்தாரா போன்ற நடிகர்கள் என்று பல பேர் இருக்காங்க. அப்ப தமிழ் சினிமா, மலையாள சினிமா, கன்னட சினிமான்னு சினிமா உலகம் இருக்கு, உலகம் இருக்கு. நமக்கு ஒரு சினிமா ஆசை இருக்குல்ல, நமக்கு படம் இருக்குல்ல. யாருக்காவது யூபிக்காரனுக்கு சினிமா இருக்கா? பீகார்காரனுக்கு சினிமா இருக்கா? மத்திய பிரதேசக்காரனுக்கு சினிமா இருக்கா? ஜார்க்கண்ட்காரனுக்கு சினிமா இருக்கா? ராஜஸ்தான்காரனுக்கு சினிமா இருக்கா? பஞ்சாப்காரனுக்கு சினிமா இருக்கா? அவனுக்கெல்லாம் ஒரே சினிமா, ஹிந்தி தான் சினிமா. யூபிக்காரனுக்கு, பீகார்காரனுக்கு, மாப்பிக்காரனுக்கு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனா சல்மான் கானா தான் பிரச்சனை. நமக்கு தெலுங்குக்கு ஒரு சினிமா, கன்னடத்துக்கு ஒரு சினிமா, மலையாளத்துக்கு ஒரு சினிமா இருக்கு. 200 கோடி ரூபா சம்பளத்தை சுமார் மூஞ்சி குமார் விஜய் வாங்குறாருன்னா இந்த தமிழ் சினிமா வந்தது எப்படி வந்தது தெரியுமா? இந்தியை உள்ள கொண்டு வந்த போது சினிமா உலகுக்கு இந்தி கூடாதென்று எதிர்த்து நின்றவர் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர். சினிமா என்பது தமிழின் ரத்தமாக ஓடி ஓடி வளர்த்து தமிழ் சினிமாவை ஹிந்தி தீண்டாது வளர்த்ததால் அந்த தமிழ் சினிமாவிலிருந்து நம்முடைய சகோதர மொழியான தெலுங்கு சினிமா, நம்முடைய சகோதர மொழியான கன்னட சினிமா, சகோதர மொழியான மலையாள சினிமா உருவாச்சு. இன்னைக்கு எல்லா நடிகர்களும் வளர்ந்து நிற்கிறாங்கன்னா திராவிட இயக்கம் இந்தி எதிர்த்ததுனால வந்தது. ஆனா யூபியிலையோ பீகார்லையோ அப்படி சினிமாவே இல்லை, இலக்கியம் இல்லை. இந்தி படிக்காத தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்புல வளர்ந்த மாநிலத்தில் இரண்டாவது இடம். என் ஆத்தாவுக்கு காய்ச்சல்னா, எங்க அம்மாவுக்கு காய்ச்சல்னா நேரா மெடிக்கல் போய் ஒரு பாராசிட்டமால் மாத்திரை விடுங்க, வாங்கி அதுவே டாக்டரா போட்டுக்கிறோம். ரொம்ப காய்ச்சல்னா நேராக போய் மாரியம்மா கும்பிட்டு, அத்தா மாரியம்மா கை காலுக்கு சோத்த கொடுன்னு துண்ணீரை வாங்கி நெத்தியில பூசிட்டு வீட்டில் தூங்காது. போய் நடந்து போய் அஸ்லாம் பாசான் டாக்டரை பார்த்து ஐயா ஒரு ஊசி போடுங்க.
ஊசி போடுன்னு சொல்லும். ரொம்ப தலைவலினாலும் பாட்டி அப்பா ஒரு பாராசிட்டமால் மாத்திரை வாங்கி கொடுப்பான், சாமியை கும்பிடு. கோயிலுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது நம்ம கோயிலில் சாமியை கும்பிட்டு போவோம், அது நம்பிக்கை படம். ஆனால் டாக்டர் ஊசி வேணுங்கிற அறிவு இருக்குல்ல. ஆனால் இந்த அறிவு பீகாரில் யூபி என்ன தெரியுமா? காய்ச்சல் வந்தால் மாட்டு முத்திரத்தை குடிச்சுப்போம், காய்ச்சல் வந்தால் சாணியை தடவி வந்தா இருக்கு. அவன் சமூக அறிவு அப்படித்தான் இருக்கு. நம்ம அறிவு அப்படி இல்லை, நம்ம வளர்ந்து நிற்கிறோம். இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் முதல் மாநிலம். இந்தி தெரியாது போடா என்று சொல்கிற இந்த தமிழ்நாடு போக்குவரத்து கட்டமைப்பில் இரண்டாம் மாநிலம். நீங்க சென்னையிலே கோயம்பேட்டில் எத்தனை மணிக்கு போனாலும் கள்ளக்குறிச்சிக்கு போகலாம். கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு எத்தனை மணிக்கு போனாலும் அங்கிருந்து வேலூருக்கு போகலாம். வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கே எத்தனை மணிக்கு போனாலும் அங்கிருந்து குப்பத்துக்கும் கர்நாடகாவிற்கும் சேலத்துக்கும் பஸ் இருக்கும். சேலத்துக்கு 1 மணிக்கு நீங்க போனாலும் கன்னியாகுமரி பஸ் இருக்கும். கன்னியாகுமரிக்கு எத்தனை மணிக்கு போனாலும் ராமேஸ்வரத்துக்கும் ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும் பஸ் இருக்கும். தமிழ்நாடு முழுக்க ஒரு போக்குவரத்து கட்டமைப்பை பெற்ற தமிழ்நாடு போக்குவரத்து கட்டமைப்பில் தன் இங்க இருக்கிற முத்தமிழர் கலைஞரால் கட்டப்பட்ட நவீன தமிழ்நாட்டு சிற்பியால் வளர்ந்து முதலிடத்தில் இருக்கிறோம். ஆனால் பீகார் எத்தனை இடம் தெரியுமா? 23வது இடம். அவன் ஊரில் பஸ்லாம் நம்ம ஊரில் எரும மாடு ஏற்ற மாட்டான். அவன்கிட்ட ரோடு இல்லை, அவன்கிட்ட ரோடு இல்லை, பாவம். ஏன்னா அவனுக்கு சுய அறிவை கெடுக்காது கொடுக்காது இந்தியை திணித்ததால் அவன் பாடு திண்டாட்டமாக இருக்கிறது. அதை எதிர்த்து எங்கள் அன்னை தமிழை நீங்கள் சிதைக்க முடியாது என்று கேட்கிற தெம்பும் திராணியும் கொண்ட ஒரு தலைவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அன்பு தலைவருடைய பிறந்த நாளைத்தான் உங்கள் மாவட்ட கழகம் கொண்டாடுகிறது. அன்பு கொண்டவர்களே, தமிழ் உள்ளவரை, நம் தாய்மொழி உள்ளவரை நீங்கள் வணங்குகிற கடவுளை போய் வணங்குங்கள். அம்மா மாரி, அம்மா மேரி, அம்மா மாரி, அம்மா மேரி, அம்மா பாத்திமா, எனக்கு நல்ல கைகால சோத்தை கொடு, நல்ல ஆரோக்கியத்தை கொடு. என் பிள்ளை, என் அண்ணன், என்னுடைய தகப்பன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் அதே உடைய நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நாட்டிலே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இதே மகளிருக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி நாம் எல்லாம் சொல்கிறோம். ஆத்தாக்கள் பல பேர் இருப்பீங்க, இது என்ன மகளிருக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சின்னு. என் அண்ணங்கள்லாம் வரும்போது தலைவர் 1000 ரூபா கொடுத்தாரே, வந்துச்சா வந்துச்சான்னு கேட்பாங்க. அந்த 1000 ரூபாயில் நீங்கள் கோட்டை கட்ட முடியாது, அந்த 1000 ரூபாயில் சிறுவாடு சேர்க்க முடியாது, 1000 ரூபாயில் தங்க நகையாக வாங்கி மாட்டிக்க முடியாது, 1000 ரூபாயில் புல்லட் வாங்க முடியாது, 1000 ரூபாயில் கார் வாங்க முடியாது. ஆனால் அந்த 1000 ரூபாக்குள்ள ஒரு சூட்சமம் இருக்குது. என்ன சூட்சமம் தெரியுமா? மேடை நிற்கிற ராஜீவ் காந்தி நான், மேடை இருக்க என் அண்ணன் சிற்றரசு, மேடை இருக்க எங்கள் ஐயா மோகன், இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் பரமசு உள்ளிட்ட எந்த ஆண்களுக்கும், கடைசியாக உட்கார்ந்து வெள்ளச்சட்டை போட்டிருக்க ஆண்களுக்கும் இந்த கூட்டம் எத்தனை மணிக்கு முடிஞ்சாலும் எந்த சிக்கலும் இல்லை, எத்தனை மணிக்கு எந்த சிக்கல் இல்லை. ஆனால் மேடை இருக்கிற என் அக்காவுக்கும் கீழே உள்ள என் அக்காவுக்கும் கடைசியாக உட்கார்ந்த ஆத்தாவுக்கும் இந்த பையன் இந்த கூட்டத்தை எப்போ முடிக்கும், நம்ம வீட்டுக்கு போகணும், புள்ள பட்டினியா இருக்கும், வேலைக்கு போன பையன் வீட்டுக்கு வந்துடுவான், வேலைக்கு போன ஆம்பளை வீட்டுக்கு வந்துடுவாரு, மதியம் காய்ச்சி வச்ச கஞ்சியை மதியம் ஊற்றி வச்ச அந்த ஆணத்தை கொஞ்சமாக கொடுக்கணுமே என்கிற என்ன இருக்கும். எனக்கு மேடையில் என்ன இருக்கும்? என் ஆத்தாக்குக்கெல்லாம் அடுப்பங்கிறெல்லாம் என்ன இருக்கும்? அடுப்பங்கெல்லாம் என்ன இருக்கும்? போய் ஆம்பளை நான் உட்காந்தா தட்டு வரும், தட்டில் சோறு வரும், சோத்துல ரசம் வரும், திண்டுட்டு உணர்த்தியா சொல்லுவேன், எங்க ஆத்தா உப்புன்னு கேட்பேன், இல்லை பொண்டாட்டியா இருந்தா திட்டுவேன், தங்கச்சியா இருந்தா எங்கம்மா உப்புன்னு கேட்பேன்.
ஆனால் என் தங்கச்சிக்கு என் அம்மாவுக்கும் அது இல்லை. தான் சாப்பிட்டது இல்லாமல் அந்த பிள்ளைகளை சாப்பிட வைக்கணும், அப்பா ஆத்தாவை சாப்பிட வைக்கணும். அந்த ஆத்தாட்ட போய் நீ என்ன வேலை ஆத்தா பார்க்குறேன்னு கேட்டால், நான் சும்மா தானே இருக்கேன், நான் என்ன பண்ணுறேன், சும்மா தான் இருக்கேன். நம்ம ஆத்தா சொல்லணும், உங்கள் வீட்டுக்காரு அவர் புரோட்டா மாஸ்டராக இருக்காரு, அவர் டீ மாஸ்டராக இருக்காரு, அவர் அண்ணா நகரில் பேப்பர் கடையில் வேலை பார்க்குறாரு. ஓ, வேலை பார்க்குறாரா? பையன் நல்லா வேலைக்கு போகிறான், நீ சும்மாவா தான் இருக்க. காலையில் 4 மணிக்கு ஆடு மாடு எந்திரிக்க முன்னாடி எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்டு போட்ட 10 பாத்திரத்தை தேய்ச்சிட்டு ஒரு முணறு பாலை சூட வச்சு வீட்டை கூட்டி முத்தம் தெளித்து கோலம் போட்டுட்டு அந்த காப்பி தண்ணியை தொண்டையில் ஊற்றிட்டு ஆம்பளை ஆளுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அவர் எழுப்புன பின்னாடு மொத காப்பியை வீட்டில் குடிக்கிற ஆம்பளை அடுத்த காப்பியை புரணி பேசுறதுக்கு டீ கடைக்கு போயிடுவார் ரெண்டாவது காப்பிக்கு. ஆனால் ஆத்தா பிள்ளைகளை எழுப்பி காலையில் இட்லியோ தோசையோ ஊற்றி எல்லாரும் ஊட்டிட்டு கிராமமாக இருந்த ஆட்டு மாட்டை எழுப்பி அந்த கிராமத்தில் போய் விவசாய வேலையை பார்த்துட்டு மதிய சாப்பாட்டுக்கு கத்தரிக்காயோ முருங்கைக்காயோ ஆடோ மாடோ கோழியோ எதையோ வாங்கியாந்து எதையாவது சமைக்கணுமே. நகரமாக இருந்தால் 2 வீட்டுக்கு 10 பாத்திரம் தேய்ச்சி ஒரு 200 ரூபா சம்பளம் கிடைக்கும். கிராமமாக இருந்தால் 100 நாள் வேலையில் ஒரு 100 ரூபா கிடைக்கும். வாங்கியாந்து அந்த குடும்பத்தை பார்த்துட்டு மதியம் 2 மணிக்கு 1 மணி நேரம் தூங்குவா. தூங்கி முடிச்சுட்டு 5 மணிக்கு இந்த வேலையெல்லாம் பார்ப்பா. ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையும் என் ஆத்தாலும் அம்மாலும் பார்ப்பா. எல்லாரும் தூங்கின படும்பு கடைசியாக தூங்கி எல்லாரும் எந்திரிக்க முன்னாடி முதல்ல எந்திரிப்பா. அப்பா ஆடு மாடு மேய்ச்சா காட்டுக்குள்ள, என் அம்மா கஞ்சி தத்தியை தூக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போவா. அப்பா வலை இழுத்தா எங்க அம்மா போய் அந்த மீனை கொண்டாந்து தெரு தெருவா விற்பா. அப்பன் போய் கட்டடம் கட்டினா என் ஆத்தா கீழே நின்று தண்ணி அடிப்பா. எங்களுடைய அப்பன் போய் ஏர் உழுதா அம்மா காக்கா வரட்டுவா. அப்பன் பாத்தி கட்டினா அம்மா களை எடுப்பா. ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையும் இந்த சமூகத்தில் என் ஆத்தாலும் அம்மாலும் பார்த்தா. ஆனால் சமூகம் சொல்லிச்சு, என்ன தானா சும்மாதானே இருக்க, சும்மாதானே இருக்குன்னு சொன்னபோது இந்த ஏளன பேச்சு, இந்த எள்ளி நகையாடுற பேச்சு உலகில் யாருக்கு கேட்கல, ஒரே ஒரு தலைவனுக்கு தான் கேட்டது. உங்கள் அன்பு மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு கேட்டது. அவர்தான் சொன்னார், என் ஆத்தா என் அம்மா என் தங்கை ஒன்றும் சும்மா இருக்கல, ஒன்று சும்மா இருக்கிற அவர்கள் பார்க்கிற வேலைக்கு மாதம் 1000 ரூபாய் சம்பளத்தை உங்கள் அன்பு மகன் தருகிறேன் என்று அள்ளி கொடுத்தார். அந்த 1000 ரூபாயில நீங்க சிறுவாடு சேர்க்க முடியாது, நகை வாங்க முடியாது, அதை வச்சு நீங்க கோட்டை கட்ட முடியாது. ஆனா அந்த 1000 ரூபாயில பொம்பளை சும்மாதானே இருக்கா, சும்மாதானே இருக்காங்கிற அந்த ஏளன பேச்சை உடைத்த தலைவனுக்கு தான் பிறந்த நாள். அன்பு கொண்ட என் அம்மாக்களே, போய் உங்கள் கண்ணனிடம், உங்கள் சிவனிடம், உங்கள் முருகனிடம், உங்கள் விநாயகரிடம், உங்கள் மாரியிடம், உங்கள் வேப்பமரத்திடம், உங்கள் பாம்பிடம், உங்களுடைய கடலிடம், உங்கள் நீரிடம், உங்கள் கடவுள் எதுவாயினாலும், அல்லாவோ இயேசுவோ எதுவாக இருந்தாலும் மண்டியிட்டு தொழுகிற போது, கையெடுத்து கும்பிடுகிற போது, என் உடல், என் ஆரோக்கியம், என் குடும்பம், என் ஊர் என்று சொல்கிற போது, என் தலைவரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வணங்குங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.